எல்லோருக்கும் வணக்கம். Thiruppavai pasuram நான்கின் விளக்கத்தை பார்ப்போம். திருப்பாவை மூன்றாவது பாசுரத்தில் பாவை நோன்பினால் உலகத்தில் விளையும் நன்மைகளை சொன்னாள் ஆண்டாள். இந்த பாசுரத்தில் பகவானின் ஆயுதங்களை உவமையாக ஒப்பிட்டு நோன்பிற்கு நீராடுவதற்காக மழையை வேண்டுகிறாள். ஆழி மழைக்கண்ணா ஒன்று நீ கைக்கரவேல். ஆழி என்றால் கடல் என்று அர்த்தம். கண்ணனை மழைக்கண்ணா என்று கொஞ்சுகிறாள். ஒன்று நீ கைக்கரவேல், நீ எங்களுக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும் என்கிறாள். ஆழியுள் புக்கு முகந்து கொடார் தேரி. ஆழியுள் என்றால் கடலில் புகுந்து, முகந்து கொடார் தேரி என்றால் அங்கே போய் முகந்து, எவாப்ரேஷன் கண்டென்சேஷன் ப்ரெசிபிட்டேஷன் ப்ராசஸை சொல்கிறாள். கொடார் தேரி என்றால் ஆவியாகி மேலே கொண்டு சென்று. ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து. ஊழி என்றால் அழியும் காலம் அல்லது ஊழி காலம். பகவான் நம்மை எல்லாம் தன் வயிற்றில் வைத்து காப்பாற்றும் காலம். அவருடைய உருவம் போல் நீ மெய்கருக்க வேண்டும், அதாவது மேகம் கருக்க வேண்டும். ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்ற தீர்ந்து. ஆழி என்பது இங்கே பகவானின் சுதர்சன சக்கரத்தை சொல்கிறாள். சுதர்சன சக்கரம் போல் மின்னல் மின்ன வேண்டும். வலம்புரி போல் நின்ற தீர்ந்து. வலம்புரி என்பது சங்கை சொல்கிறாள். வலம்புரி சங்கு எப்படி முழங்குமோ அதுபோல் இடி இடிக்க வேண்டும் என்று சொல்கிறாள். தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல். இங்கு பகவானின் சாரங்க வில்லை சொல்கிறாள். எப்படி வில் தாழாமல் நேராக எப்படி அம்பிலிருந்து வில் வருமோ அதுபோல சரசரமாக இந்த மழை பெய்ய வேண்டும் என்கிறாள். வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும், இந்த உலகத்தில் நாங்கள் வாழ்வதற்காக மழை பெய்து அருள வேண்டும் என்கிறாள். நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். நாங்கள் இந்த பாவை நோன்பிற்காக மார்கழி மாதத்தில் நீராட வேண்டும். அதற்கு நீ மழை பெய்தால் நாங்கள் நீராடி மகிழ்வோம் என்று முடிக்கிறாள். நாமும் இந்த பாசுரம் நான்கை படித்து ஆண்டாள் வழிகாட்டியபடி பகவானை வேண்டி வணங்கி வந்தால் அவருடைய அனுகிரகம், வாழ்வில் சுபிக்ஷம், நம்முடைய வாழ்விற்கு பிறகு வைகுண்ட பதவியான மோட்ச பதவியும் கிடைக்கும்.
ஆழி மழைக்கண்ணா ஒன்று நீ கைக்கரவேல், ஆழியுள் புக்கு முகுந்து கொடார் தேரி, ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து, பாழியந்தோளுடை பற்பநாபன் கையில், ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்ற திர்ந்து, தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல், வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரெம்பாவாய்.